ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவர் துணை. அன்பர்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. சதயம் ஸ்டார் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். வருகின்ற பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புஷ்கர நவாம்சம் மற்றும் இந்து லக்னத்தை பற்றிய ஒரு சிறப்பான வகுப்பானது நடைபெற இருக்கின்றது. இந்த வகுப்பிலே புஷ்கர நவாம்சம் என்றால் என்ன, இந்து லக்னம் என்றால் என்ன, இந்த புஷ்கர நவாம்சத்தையும் இந்து லக்னத்தையும் எப்படி கண்டுபிடிப்பது, அதற்கான கணிதம் என்ன, அதேபோல் புஷ்கர நவாம்ச பாதத்தில் இருக்கின்ற கிரகங்களுடைய திசைகள் புத்திகள் எப்படி உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும், அதே போல இந்து லக்னத்தில் இருக்கின்ற கிரகங்களுடைய திசா புத்திகள் எப்படி உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும் என்ற விஷயங்களை எல்லாம் முழுமையாக வகுப்பிலே கற்றுக் கொடுக்க இருக்கின்றோம். அதே போல ஒரு கிரகம் புஷ்கர நவாம்சத்தில் இருந்தாலும் அதே போல இந்து லக்னத்தில் இருந்தாலும் எப்பொழுது அந்த யோக பலன்கள் வேலை செய்யாமல் போகின்றது என்ற விஷயங்களையும் நாம் வகுப்பிலே தெல்ல தெளிவாக ஆராய இருக்கின்றோம். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் இந்த புஷ்கர நவாம்சம் வேலை செய்யாமல் இருப்பதற்கு ஒரு சில காரணங்கள் ஜாதகத்தில் இருக்கும். உதாரணமாக ஒரு ஜாதகம் கர்மயோக ஜாதகமாக இருந்தாலும், முடக்கு தோஷ பாதிப்பில் இருந்தாலும், அவயோகி தோஷ பாதிப்பில் இருந்தாலும், திதிசூன்ய தோஷ பாதிப்பில் இருந்தாலும், கிரக பரிவர்த்தனை யோகத்தில் இருந்தாலும், சார பரிவர்த்தனை யோகத்தில் இருந்தாலும், டிஎன்ஏ ஜோதிடத்தில் தடை இருந்தாலும் அவர்களால் அந்த புஷ்கர நவாம்ச பலனை முழுமையாக அனுபவிக்க முடியாமல் போய்விடுகின்றது. அதாவது ஒரு சில நபர்களுக்கு பார்த்தீர்கள் என்றால் முழுமையாக அனுபவிக்க முடியாமல் போய்விடும். ஒரு சில நபர்களுக்கு அனுபவிப்பார்கள், ஆனால் முழுமையாக, உதாரணமாக ஒரு வருடத்தில் ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் சம்பாதிக்க வேண்டிய யோகம் இருக்கின்ற பொழுது ஒரு சில தடைகள், இது போன்ற ஒரு சில தடைகள் இருக்கின்ற பொழுது ஒரு பத்து லட்சம் அல்லது இருபது லட்சம் இது போன்ற சம்பாத்தியத்தை தான் பெறுவார்கள். ஒரு சில நபர்களால் முழுமையாக பெற முடியாமல் போய்விடும். ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்கு காரணம் என்ன, ஜாதகத்தில் எந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தால் நம்மால் புஷ்கர நவாம்ச நிலையை அடைய முடியாமல் போகின்ற போய்விட முடிகிறது என்ற விஷயங்களை எல்லாம் தெல்ல தெளிவாக வகுப்பிலே காண இருக்கின்றோம். அந்த வகையிலே உதாரணமாக ஒரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக ஒரு ஜாதகர் ஏதேனும் ஒரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக ஒரு ஜாதகர் விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஜாதகர் விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம். அவருக்கு ஏதேனும் ஒரு திசை, உதாரணமாக விருச்சிக லக்னத்தில் பிறந்தவருக்கு செவ்வாய் திசை நடப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். உதாரணமாக செவ்வாய் பகவான் லக்னத்திற்கு ஐந்தாவது ராசியில் லக்னத்திற்கு ஐந்தாவது ராசியில் அவர் உத்திரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்திருப்பதாக வைத்துக் கொள்வோம். அவர் உத்திரட்டாதி நட்சத்திர இரண்டாம் பாதத்தில் இருக்கின்ற பொழுது இந்த செவ்வாய் திசையில் அவர் மிகப்பெரிய ராஜயோகத்தை அடைவார் என்று சொல்லிவிடுவோம். அதாவது பார்த்தீர்கள் என்றால் ஒவ்வொரு ராசிக்குள்ளும் இரண்டு புஷ்கர நவாம்ச பாதங்கள் இருக்கும். மீனராசியில் பார்த்தீர்கள் என்றால் உத்திரட்டாதி இரண்டாம் பாதமும் பூரட்டாதி நான்காம் பாதமும் புஷ்கர நவாம்ச பாதமாக இருக்கும். அப்பொழுது செவ்வாய் பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருக்கின்ற பொழுது அவருக்கு செவ்வாய் திசையில் மிகப்பெரிய ராஜயோக பலன்கள் நடக்கும், உறுதியாக நடக்கும் என்று நாம் சொல்லிவிடுவோம். ஆனால் ஜாதகத்தில் இந்த செவ்வாய் பகவான் ஒருவேளை உங்களுடைய ஜாதகத்தில் முடக்கு கிரகமாக வந்துவிட்டால் அந்த திசையில் கண்டிப்பாக உங்களால் முழுமையான யோக பலன்களை அனுபவிக்க முடியாமல் போய்விடும். உதாரணமாக சூரிய பகவான் பூரம் நட்சத்திரத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது சூரிய பகவான் பூரம் நட்சத்திரத்தில் இருக்கின்ற பொழுது அவருக்கு முடக்கு கிரகமாக வரக்கூடிய கிரகம் எதுவென்றால் செவ்வாய் பகவான் தான் முடக்கு கிரகமாக வருவார். அப்பொழுது முடக்கு கிரகத்தினுடைய திசை நடக்கின்ற பொழுது உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்தில் புஷ்கர நவாம்சத்தில் செவ்வாய் இருந்தாலும் அந்த திசையில் அவரால் முழுமையாக அந்த புஷ்கர நவாம்ச பலன்களை அடைய முடியாமல் போய்விடும். நாம் எதிர்பார்த்து கொண்டிருப்போம், புஷ்கர நவாம்சத்தில் தான் கிரகம் இருக்கின்றது, மிகப்பெரிய யோகத்தை செய்துவிடும் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்போம். ஆனால் கண்டிப்பாக அவருக்கு அந்த திசை மிகப்பெரிய சோதனைக்குண்டான திசையாக இருக்கும் என்பது எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். ஆக அந்த ஜாதகத்தில் இது மட்டும் இல்லை. உதாரணமாக செவ்வாய் பகவான் இந்த ராசியில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம். ஒருவேளை செவ்வாயுடைய நட்சத்திரங்களான அதாவது மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டத்திலிருந்து கிரகங்கள் திசை நடத்துகின்ற பொழுது கூட இப்படிப்பட்ட முடக்கு தோஷம் ஏற்பட்டு பாதிப்புகள் நிறைய வரும். அதே போல உதாரணமாக பூரம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் செவ்வாய் திசை நடந்தாலும் சரி, அதே போல பூரம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் எந்த கிரகங்கள் இருந்தாலும் அது புஷ்கர நவாம்சம் பாதமாகவே இருக்கும். ஆனால் பூரம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் என்பது செவ்வாய் பகவானுடைய டிஎன்ஏ எனர்ஜியை கொண்டது. அப்பொழுது நாம் அந்த திசையில் மிகப்பெரிய ராஜயோக பலன்கள் நடக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்போம். ஆனால் டிஎன்ஏ கிரகம் முடக்கு கிரகமாக வருகின்ற காரணத்தினால் அந்த திசையில் அவரால் முழுமையான ராஜயோக பலன்களை அனுபவிக்க முடியாத சூழ்நிலையானது நிச்சயமாக ஏற்படும். இப்படி நம்முடைய ஜாதகத்தில் புஷ்கர நவாம்சம் மற்றும் இந்து லக்னத்தில் கிரகங்கள் இருந்தாலும் இது போன்ற சூழ்நிலைகளில் கிரகங்கள் மாட்டிக்கொண்டதானால் கண்டிப்பாக அந்த புஷ்கர நவாம்ச யோகமும் இந்து லக்ன யோகமும் கிடைக்காமல் போய்விடும். அதே போல இன்னொரு விதியும் இருக்கின்றது. ஒரு ஜாதகம் புஷ்கர நவாம்சத்தில் இருந்தாலும் குறைந்த பாகையில் இருக்கின்ற பொழுது அதுவும் ஒரு வகையில் தோஷத்தை ஏற்படுத்தும். இப்படி நம்முடைய இந்த ஞாயிற்றுக்கிழமை நடக்கும் வகுப்பிலே மிகச் சிறப்பான முறையில் புஷ்கர நவாம்சம் இந்து லக்னத்தை பற்றிய அனைத்து விதமான தகவல்களையும் கற்றுக் கொடுக்க இருக்கின்றோம். இந்த வகுப்பிலே இணைந்து கொள்ள விரும்புகின்ற மாணவர்கள் தாராளமாக உங்களுடைய பதிவுகளை செய்து கொள்ளலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.